அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிநேயர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையில் சூதுவாது தெரியாத, கள்ள கபடம் இல்லாத, மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சிறந்த குணாதிசயங்கள் உடைய மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிதுன ராசி என்பது மூன்றாவது ராசியாகும். இந்த மிதுன ராசியில் மிருகசிரீஷம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆவார்கள். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டு இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மை உடையவராக விளங்குவார்கள். இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகள் தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவராக இருப்பார்கள். மேசரா மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர்கள். மலையில் நம்பிக்கையும் விருப்பமும் இல்லாதவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமாக நடக்கும் தன்மையும் உடையவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும். இதிலும் ஒரு வேகமாக ஆர்வத்துடன் இருப்பார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மையும் மிக வேகமாக செயல்பாடும் கொண்டவர்கள். பெரிய வெற்றியை உடையவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு இடத்தில் ஒரே கருத்துடன் இருப்பார்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தகுந்தவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இரட்டை தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மற்றும் இரண்டிற்கு மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே வரப்பெற்றவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பார்கள். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நேரம் தவறி வருவார்கள். எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடி செல்லும் குணம் உடையவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஈர்ப்பார்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்தி தான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவார்கள். மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்களை வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் மிளிர்வார்கள். பேச்சால் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனமாகவும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமை உடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த காலதாமதம் செய்வார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் புனர் புனைப்பெயர் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமையுள்ளவர்கள். மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை செய்தவரிடமே விற்கும் வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். ஒரு சில நேரங்களில் இப்படி மற்றவர்களை ஏமாற்றும் பழக்கம் சிக்கலில் கூட முடியும். மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் பெரிய குற்றம் செல்லும் அளவிற்கு தவறான எண்ணம் உள்ளவர்கள் அல்ல. நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். விற்பனை மேம்பாடு, விளம்பரம் செய்தல், பரப்புதல் போன்றவற்றில் நிபுணர்கள். நிகரற்றவர்களாகவும் விளங்குவார்கள். இயல்பாகவே இவர்கள் விற்பனையாளர்கள். மற்றவர்களை விட அதிகப்படியான தூக்கம் இவர்களுக்கு தேவைப்படும். இவர்களால் அப்படி தூங்க முடியாது. நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெ பெண்மணிகள். இவர்களுக்கு நல்ல சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் தேவை. இவை செயல்பட இயலாத சூழலில் தோல், கை விரல்கள், குடல், நுரையீரல் போன்றவற்றில் நோய் பெறுவார்கள். பாதம், முதுகெலும்பு, மலஜல வெளியேற்றும் உறுப்பு கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றையும் எளிதில் பெறுவார்கள். இவர்களுடைய அலைபாயும் எண்ணத்திற்கு அடியில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். ஆனால் அது என்ன என்பதை அவரால் கண்டுபிடிக்க இயலாது. இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று எண்ணுபவர்கள். எதையும் மனதிலேயே தேடி செல்பவர்கள். புத்திசாலித்தனமான நகைச்சுவை உணர்வு மற்றும் நிர்வாகத்திறன் இருந்தாலும் விடாமுயற்சி, பொறுமை, நிதானம் இல்ல இல்லாதவர்கள். பழையது சிறந்ததாக இருந்தாலும் எளிய புதியதற்காக மாற்றிவிடும் தன்மை உடையவர்கள். காற்றிலே ஆகாயத்திலேயே மிதக்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் பிறந்த ஒரு பெண்ணை மணந்தால் இரண்டு பெண்களை மணப்பதற்கு சமம். ஏனெனில் பலதரப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுடைய மனம் எப்பொழுதுமே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். இவருடைய பலதரப்பட்ட குணாதிசயங்களை அனுசரித்துக் கொள்வதே பெரிய பொறுப்பாகும். பொறுப்பான வயது வரம்பு வரை காதல் ஒரு விளையாட்டு தான். இவருடைய கற்பனை திறன் பல வர்ணஜாலங்களை நிகழ்த்தும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்றால் ஓரிடத்தில் நிலைக்க மாட்டார்கள். மதிப்பும் மரியாதையும் தந்தால் ஒரு நல்ல துணையாக இருப்பார்கள். மற்ற ராசிகளில் பிறந்த பெண்ணை காட்டிலும் காதல் இன்பம் தருவதில் இவர்கள் வல்லவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் அன்பான வீட்டு தலைவி என்ற நிலையில் இருந்து தீவிரமான சிந்தனைவாதி என்ற நிலைக்கு மாறினாலும் சாதாரண கோபதாப உணர்வுகளையும் கண்ணீரையும் வெளிப்படுத்தும் பெண்ணாகவும் மாறும் வேறுபட்ட குணங்களை கொண்டவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையான தெய்வீகமான காதலுக்கு ஏங்கினாலும் அவருக்கு கிடைக்காமலேயே இருக்கும். அது மட்டுமில்லாமல் தான் விரும்பும் குணங்களை உடைய கணவனை தேடி தேடி சலித்து போவார்கள். பல விளையாட்டுகளில் விருப்பம் இருக்கும்.
எனினும் உண்மையின் மேன்மையோடு இருக்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவரிடம் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை எதிர்பார்க்கவில்லை எனில் அவர் சிறந்த துணையாகவே இருப்பார்கள். அருகாமையிலேயே இருந்து பழகவில்லை எனில் உங்களை மறந்து விடவும் செய்வார்கள். மாற்றங்களை ஒத்துக்கொள்வது, தேடி செல்வதும் இவரது இயல்பாகும். ஒரு மிதுன ராசி பெண் பல மனைவிகளுக்கு சமம். முதலாம் அவர் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரியெல்லாம் வளைந்து கொடுப்பார்கள். இரண்டாம் அவர் புத்திசாலித்தனமான சிந்தனைவாதி, எதனாலும் எளிதில் பாதிக்கப்படாதவர்கள். மூன்றாம் அவர் ஒரே மாதிரியான வீட்டு வேலையினால் சோம்பலும் எரிச்சலும் அடையக்கூடியவர்கள். இப்பெண் உங்களை உணர்வு பூர்வமான மற்றும் அறிவுபூர்வமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நான்காம் அவர் விளையாட்டு, சிரிப்பு மிகுந்த தாய் குழந்தை காதலால் கண்டுண்டு விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர். தாயினுடைய தனித்துவமான வாழ்வை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் இவருடன் நீண்ட நேரம் பேச குழந்தைகள் விரும்புவார்கள். விருந்தினர்களை உபசரித்தல் நிபுணர்கள். சிறந்த அழகுணர்ச்சியுடன் புதிய பெண்ணாக இருப்பார்கள். மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதையும் சிறப்பாக செய்ய முடியுமோ அதை மட்டுமே செய்வார்கள். கடந்த காலத்தை எண்ணாது ஏதாவது செய்து கொண்டே இருந்தாலும் ஓய்வு தேவை என்று ரகசியமாக எண்ணக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தான் என்ன செய்வன் கணிக்க முடியாத குணாதிசயம் உள்ளவர்கள், புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள். ஆனால் நிதானம் இல்லாதவர். வாழ்நாள் முழுக்க மற்றவர்களை ஆண்டு வழி நடத்த இயலாதவர்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேல் இவர்கள் ஓரிடத்தில் இருப்பது என்பது இவருக்கு எளிதான காரியமல்ல. இவர் புதிய கருத்துக்கள், கொள்கைகள் மற்றும் தத்துவங்கள் குறித்து சிறப்பாக பேசக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகள் சிந்தனைகளில் கவனம் செலுத்துவாரே தவிர சாதாரண கணக்குகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.